Manjari அவர்கள் வந்து எலிமினேட் செய்யப்பட்டுள்ளார். Bigg Boss eight Tamil Manjari அவர்கள் முத்துக்குமரன் ரசிகர்களோட குட் புக்ஸ்ல இருந்து எலிமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த நூறு நாள் ஆட்டத்துல, இந்த நூறு நாள் ஆட்டத்துக்கு அப்புறம் அவங்க என் நட்பு எப்படி வேணுமென்றாலும் இருக்கட்டும், பட் இந்த வீட்டுக்குள்ள இந்த Bigg Boss eight Tamil ஷோட முத்துக்குமரனுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்ற ரீதியில முத்துக்குமரன் ரசிகர்கள் மனசுல அந்த குட் புக்ஸ் இருக்குல்ல, அதுல இருந்து மஞ்சரி அவர்கள் எவிக்ட் செய்யப்பட்டுள்ளாங்க. நாளைக்கு அவங்க எவிக்ட் ஆகிறாங்களா இல்லையா அப்படின்றது அது நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து அப்டேட் வரும். பட் முத்து ரசிகர்கள் மனசுல இருந்து எவிக்ட் செய்யப்பட்டுள்ளாங்க. சரிங்களா? ஆயிரம் பேர் வந்தாலும் சாச்சனா போல வராது. இங்கதான் சாச்சனாவோட உண்மையும் தரமும் இருக்கு. ரைட்டு. சரி, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, முக்கியமா லைவ்ல ஒன்னே ஒண்ணுதான் மக்களே, முத்துக்குமரன் இல்லை அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள கண்டிப்பா மஞ்சரி அவர்கள் இவ்வளவு தூரம் தாக்கு பிடிச்சிருப்பாங்களான்னு தெரியல. மென்டல் ப்ரெஷர் காரணமாவே அவங்க வந்து வெளியேற சான்சஸ் வந்து அதிகம். மஞ்சரி அவர்களுக்கு துரோகம் நடக்கக்குள்ள அவங்களுக்காக குரல் கொடுத்த ஒரே ஒரு குரல் முத்துக்குமரன். சரிங்களா? அடுத்தது முத்துக்குமரன் ரசிகர்கள் இல்லைன்னா இன்னைக்கு மஞ்சரி அவர்களுக்கு ஓட்டு ஓட்டு இல்லை. இதுதான் உண்மை. முத்துக்குமரன் இப்ப மஞ்சரி வந்து ரெண்டாவது இடத்துல அன்அபிஷியல் இருக்க காரணம் முத்துவோட ரசிகர்கள். நான் சொல்றது என்னன்னா, அதையும் பண்ணாதீங்க, யாருக்குமே பண்ணாதீங்க, முத்துக்கு மட்டும் ஓட்ட போடுங்கன்றதான் என்னுடைய பெரிய ரிக்வெஸ்ட். சரிங்களா? ஸோ ஓகே, சரி. அப்படியே இருக்கக்குள்ள இவங்க மஞ்சரி அவர்கள் வந்து இந்த ஜானை தலையில மண்ணாள்ளி போடும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை மஞ்சரி கிட்ட பார்த்தேன். முத்து அவர்கள் வந்து உட்கார்ந்து இருக்கக்குள்ள இன்னைக்கு மட்டுமில்ல, எப்பயுமே முத்து தனியா இருந்தா போதும், இவங்க தான் போவாங்க, ஜாக்லினும் மஞ்சரியும். இப்ப மஞ்சரியோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? இப்ப சௌந்தர்யா ஜாக்லின் வந்து இருக்கக்குள்ள ஒரு டைம் ஃப்ரெண்டா இருக்கக்குள்ள, கோவா கேங்கில் இருக்கக்குள்ள ஜாக்லினுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவங்க வந்துருவாங்க ஒரு அடியாளா, யாரு? சௌந்தர்யா. அதே மாதிரி அந்த வேலையை தான் இப்ப வந்து ஜாக்லினுக்கு மஞ்சரி பண்றாங்க. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் பின்னுக்கு பேசுறாரு, முத்துக்குமரன் பண்றது சரியில்லை, முத்துக்கு தைரியம் இல்லை அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனை ஒரு நெகட்டிவ் வேலை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு, ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஜாக்லின் சில விடயங்களை ஆரம்பிச்சாங்க. ஆனா முத்து வந்து அழகா பதிலடி கொடுத்து கொண்டு இருந்தாரு, ஜாக்லினால் முடியல. அப்ப நடுவில் இவங்க மஞ்சரி வந்து ஜாக்லினுக்கு துணையா வந்து வாராங்க. அதுதான் எனக்கு பெரிய ஷொக்கா இருந்துச்சு. இப்ப ஜாக்லின்னா இதுதான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமா புகுந்த வீடு உருப்படாது அப்படின்ற மாதிரி, உருப்படாதுன்ற மாதிரி ஜாக்லின் எந்த டீமுக்குள்ள போனாலோ யாரோட பழகினாலோ அந்த நபர்களோட இது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது முத்துக்கிட்ட எடுபட இல்லை, தீபக்கிட்ட டவுட்டு தான். பட் முத்து அவர்கள் செஞ்சு விட்டாங்க, என்னை சேலஞ்சே பண்ணி செருப்படி கொடுத்து அனுப்பிட்டாங்க. நீ என்ன பண்ற எதுக்கு பண்றேன்னு எனக்கு தெரியும், உன் ஆட்டம் எங்கிட்ட வேக்காகாது, முடிஞ்சா உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சேலஞ்சே வந்து அவர் பண்ணிட்டாரு. நேருக்கு நேர், மூஞ்சைக்கு மூஞ்ச, நீ என்னத்தை ட்ரை பண்றான்னு எனக்கு தெரியும். சரிங்களா? இதுதான் முத்து. பட் Manjari அப்படின்றவங்க வந்து எப்படி, அதாவது என்னன்னா எப்படி சொல்லலாம், ஒரு மனசாட்சி என்ன ஒன்று இருக்குல்ல, ஜாக்லின் ஜாக்லினுக்கு முத்துவ இந்த ஷோல தான் தெரியும். ஆனா மஞ்சரி அவர்களுக்கு அப்படி இல்லை. அப்புறம் இந்த ஷோல ஜாக்லினோட சுச்சுவேஷன் வேற, மஞ்சரியோட சுச்சுவேஷன் வேற. இங்க இந்த Bigg Boss eight தமிழ்ல Manjari இவ்வளவு நாள் வர காரணமே முத்து. முத்துக்குமரன் இல்லைன்னா இன்னைக்கு Manjari இல்லை, முத்து ரசிகர்கள் இல்லைன்னா இன்னைக்கு Manjari இல்லை, இதுதான் உண்மை. ஆனா அப்படி இருந்துக்கிட்டு Manjari வந்து முத்துவை தப்பா ரெஜிஸ்டர் பண்ண அவங்களோட வார்த்தைகளால போட்டெடுக்க பார்த்தது, ஜாக்லினுக்கு துணை நின்னது மிகப்பெரிய தவறு, சரியா? ஆனா அது முத்துக்குமரன் அவர்கள் அழகா அந்த ரெண்டையும் ஓட விட்டாரு. அவங்க ஒரு குறைய சொல்ல அப்படி இல்லை அப்படின்னு அவங்களோட வாயாலேயே வர வர வச்சாரு. முடியாத பட்சத்துல அவங்க எழுந்து ஓடிட்டாங்க, சரிங்களா? பட் இங்க வெளிச்சமானது என்ன அப்படின்னா மஞ்சரியோட எண்ணம். ஸோ மஞ்சரிக்கு வந்து முத்து மேல பொறாமை இருக்கு. எல்லாருக்குமே இந்த வீட்டுல முத்துக்குமரன் மீது பொறாமை இருக்கு. ஆஹ் முதுகுல குத்த காத்திருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் மஞ்சரியும் ஒரு ஆள் அப்படி என்பது இன்றுதான் தெரியும், சரிங்களா? ஸோ இது இது வந்து எத்தனை பேருக்கு இது தோணுச்சு அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், முத்துக்கு மட்டும் ஓட்டை போடுங்க, வேற யாருக்கும் ஓட்டையே போடாதீங்க. இன்னும் மூணு வீக் இருக்கு, அதுல கடைசி வீக்கை விட்டோம்னா ரெண்டே ரெண்டு வீக் தான் இருக்கு. ஸோ உங்களுடைய ஓட்டும் உங்களுடைய ஃபோக்கஸும் முத்து மீது மட்டுமே இருக்கட்டும். பட் பால் புளிக்கிறது வெள்ளனை நல்லதுக்குன்னுவாங்கல்ல, ஸோ அதே போல இந்த ஃபினாலே வர முதல் Manjari அவர்களுடைய எண்ணம், அவங்க இதற்கு தான் காத்து கொண்டிருந்தாங்க அப்படின்றது தெரிய வந்தது நல்லதுக்கு தான், சரிங்களா? அடுத்தது வந்து இன்னொரு விடயம் நடந்தது. இது வந்து ஜாக்லின் விரித்த வலையில Manjari விழுந்தாங்க அப்படி என்பது இன்னைக்கு லைவ்லயே ஜாக்லினோட வாயாலேயே முத்து வந்து வர வச்சாரு. இந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு இது ஒன்று இருக்கு. இவங்க ஜாக்லின் சொல்லுவாங்க, முத்து நான் உன்னுடைய கேமை காலி பண்றேன், அது உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வரும். முத்து சிரிப்பாரு, அப்படியே வேற மாதிரி இருக்கும். அந்த பாஷா படத்துல அந்த இன்டர்வல் சீன் இருக்குல்ல, அதே மாதிரி இல்ல இந்த வேதாளம் படத்துல தல அஜித் அண்ணாவோட அந்த சீன் இருக்குல்ல, அழுகிற மாதிரி வந்து ஒரு சிரிப்பாரு. அவர் சொல்வாரு, மூணு நாளைக்கு முதல்ல நீ இதை ஆரம்பிச்சுட்ட, கூட இருந்து முதுகுல குத்துறது அது எனக்கு தெரியும், இதை கூட நான் புரிஞ்சு கேட்டா நான் முத்துக்குமரன் இல்லையே, பார்க்கலாம் உன்னால முடிஞ்சதை பண்ணு அப்படின்ற மாதிரி முத்து கொடுத்த செருப்படி வேற மாதிரி. அதாவது அவர் அவருடைய அவர் சொல்றாரு என்னன்னா, இந்த ஜாக்லின் கூட இருந்து எல்லாரோட கேமையும் கெடுத்து கொண்டிருக்காங்க. கோவா கேங்ல இருந்து அந்த மூணு பேரையும் காலி பண்ணாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரியோட கேமை காலி பண்ணிட்டாங்க. இப்ப Manjari அப்படியே ஒரு ஜாக்லினுக்கு அடிமை மாதிரி தான் இருக்காங்க. அப்ப அதே மாதிரி முத்துக்கு பண்ணலாம்னு இவங்க வர இவங்க சொல்லக்குள்ள முத்து சொல்லிட்டாரு, நீ எப்ப என்னத்த பண்றான்னு எனக்கு தெரியும், நீ ஒரு கேம் ஆடுறான்னா நான் ஒரு கேம் ஆடிக்கொண்டிருக்கேன், நான் முடிஞ்சதை பண்ணு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொன்ன விடயம் வேற மாதிரி இருந்துச்சு. இதுதான் முத்து த கேமர் அப்படின்றது. அன்றைய இப்ப ரவீந்தர் சார் அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வீக் அவருடைய இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா தெரியும் முத்துக்குமரனுடைய ஆட்டம் எப்படிப்பட்டது, முத்துக்குமரனோட திறமை எப்படிப்பட்டது. நான் வியந்து பார்த்த மனிதர்கள் முத்து ஒருவர், இந்த இளைஞரோட திறமைகளை கண்டு நான் வியக்கின்றேன் அப்படின்னு ரவீந்தர் சார் அவர்கள் அவருடைய இன்டர்வியூல முத்துவை பத்தி அப்பவே சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அதெல்லாம் இப்ப நினைக்கக்குள்ள அப்படியே கூஸ் பம்ஸா இருக்கும். இதுதான்டா முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ தூரம் திறமையான நபர் தான் முத்து. முத்துக்கிட்ட உங்களோட பருப்பெல்லாம் வேகாது அப்படி என்பதுதான். என்ன Manjari வந்து அந்த வலையில விழுந்துட்டாங்க. மஞ்சரியோட கேம் டோட்டலி காலி. இனி Manjari எழுந்துக்கிறது கஷ்டம்தான். சரிங்களா? இதுல சில பேர் கேட்கலாம், இது ஜாக்லின் மீது தானே தவறு, ஜாக்லின் தானே Manjari அப்படி பேச வச்சாங்க அப்படின்னா, அப்படின்றது இல்ல. ஸோ ஜாக்லின் வேர்சஸ் முத்துக்குமரன் வேற, Manjari வேர்சஸ் முத்துக்குமரன் வேற. ஏன்னா மஞ்சரிக்கு வந்து முத்து இல்லைன்னா Manjari இல்லை. அதே நேரத்துல அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று இருக்கக்குள்ள அது உள்ளுக்குள்ள இல்லை, ஒருத்தரை பற்றி தெரிஞ்சிருக்கணும் இல்ல, அதுதானே நட்பு. அப்ப இந்த ஷோல ஃப்ரெண்ட் இப்ப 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 தீபக் முத்துக்குமரன் அவங்களுடைய இதை பாருங்க, அண்டர்ஸ்டாண்டிங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இருக்குல்ல, தீபக்கோட வைஃப் வந்து சொன்னாங்கல்ல, அதுதான் மேட்டர். அப்ப அந்த அண்ட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இப்ப ஜாக்லின் இப்படி ஒரு விடயத்தை முத்து மீது பழிய போடைக்குள்ள உண்மையிலேயே Manjari என்ன பண்ணியிருக்கணும், ஜாக்லினுக்கு அகேன்ஸ்டா இருந்திருக்கணும். ஆனா அவங்க முத்துக்கு அகேன்ஸ்டா இருந்தாங்க. இங்கதான் மஞ்சரியோட முகமுடி கிழிக்கப்பட்டது. சரிங்களா மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.